எல்லாருக்கும் அக்ரிடெக் சேனல் சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு என்ன டிராக்டர் சேல்ஸ் வந்துதுன்னா Massey Ferguson two four one டிஐங்க பேனட்ரி ப்ளஸ்ஸுங்க. இந்த டிராக்டர் தாங்க சேல்ஸ் வந்திருக்குது. வாங்க அந்த டிராக்டரோட முழு விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்போ தான் அந்த டிராக்டரோட டீட்டெயில்ஸு, லொக்கேஷனு மற்றும் ப்ரைஸு, கண்டிஷனு எல்லாமே உங்களுக்கு முழுசாக தெரிய வரும். வாங்க நம்ம டீட்டெயில்ஸ் பற்றி முழுசாக பார்க்கலாம். டிராக்டரோட டீட்டெயில்ஸ் பார்க்க போகிற முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆன்லைன் செலக்ட் பண்ணிச்சிங்க. அப்போ நான் போகிற டிராக்டர் சேல்ஸ் வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். எந்த ஒரு வீடியோவும் நீங்கள் மிஸ் பண்ண பார்க்கலாம். நிறையா பேர் நம்ம சேனலில் வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க, ஆனால் உங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்த்துட்டு இருக்காங்க. சில பேர் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், பிடிக்கலன்னா டிஸ்லைக் பண்ணுங்கள். உங்களோட விருப்பம் தாங்க. நீங்கள் எவ்வளோக்கு லைக் பண்ணுறீங்க அவ்வளோக்கு வீடியோ வந்து ரீச் ஆகும். நீங்கள் தேடி இருக்க டிராக்டர் உங்களுக்கு ஈஸியாக உங்களுக்கு ரொம்பவே கம்மி பட்ஜெட்டில் கிடைக்குங்க. இந்த டிராக்டரோட மாடல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு Massey Ferguson two four one ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடலுங்க. ஓனர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் ஓனருங்க. டிராக்டரோட ஸ்டேரிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நார்மல் ஸ்டேரிங்கோட வருது. கிளச்சு டியூவல் கிளச்சுங்க. பிரேக் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆயில் பிரேக் வண்டிங்க. வண்டி அப்படியே ஷோரூம் கண்டிஷனுங்க. வண்டி அப்படியே உங்களுக்கு ஷோரூமில் எப்படி இருக்குமோ அப்படியே இருக்குங்க. இது பாருங்கள், சீட்டோட கவர் கூட உங்களுக்கு பிரிக்கலை, அளவுக்கு தெளிவாக இருக்குது. வண்டியோட டயர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலுமே ஒரிஜினல் டயருங்க, ஃபுல் டயருங்க, ஹண்ட்ரட் பர்சன்ட் டயர் இருக்குது. வண்டி உங்களுக்கு எங்கேயுமே பெயிண்ட் அடிச்சு கூடாதுங்க. நல்லா தெளிவான கண்டிஷனுங்க. ஷோரூம் பீஸு. உங்களுக்கு புதுசாக ஒரு ஆயில் பிரேக் வண்டி வாங்கணும் எம்எஃப்னா எந்த டிராக்டர் உங்களுக்கு ரொம்பவே சூட்டபுளாக இருக்குங்க. லோனு வேணாலும் சொல்லுங்கள், நம்ம லோனு அரேஞ்ச் பண்ணி கொடுக்கலாம். வண்டியில் ஷோரூமில் எப்படி இருக்குமோ அதே மாதிரி பீஸ் இருக்குங்க. டாப்பு அவைலபிள் கிடையாதுங்க. பம்பரு கம்பெனி பிட்டோட பம்பர் இருக்குது. ஊக்கு பெட்டு கம்பெனியில் வரல, அதனால் இதுலேயும் வரலங்க. வண்டி உங்களுக்கு நல்லா தெளிவான பீஸுங்க, ஷோரூம் பீஸு. வண்டியோட புக்கு கண்டிஷன் இருக்குது. புக்கு உங்களுக்கு கரண்ட்டில் இருக்குங்க. இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்ட்டில் இருக்குது. லோனு வேணாலும் உங்களுக்கு அரேஞ்ச் பண்ணி கொடுக்குங்க. எந்த ஊராக இருந்தாலும் லோன் அரேஞ்ச் பண்ணி கொடுக்கும். அந்தளவுக்கு உங்களுக்கு தெளிவான வண்டியாக இருக்குங்க. இந்த டிராக்டர் இருக்கின்ற லொக்கேஷன் திருவாரூர் மாவட்டத்தில் இருக்குங்க. எம்எஃப்ல ஆயில் பிரேக் வண்டி வேணும், எனக்கு புதுசாக வேணும்னா இந்த டிராக்டர் உங்களுக்கு சூட்டபுளாக இருக்கும். இந்த டிராக்டருக்கு ஓனர் கேட்கின்ற விலை நிமித்தம் உங்களுக்கு ஆறு லட்சத்தி பத்தாயிரம் சொல்கிறாருங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லைங்க. நேரில் போனால் கொஞ்சம் அனுசரித்து பேசலாம். கான்டாக்ட் நம்பர் வீடியோவில் தெரிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிட்டு நேரில் வந்தீங்கன்னா வண்டி மட்டும் வண்டியோட புக்கை தரவாக செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாம்.